உலகெங்கிலும் இருக்கும் Puthuyugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் 8ஆம் வீட்டிலே மூன்றுக்குடைய சூரியன் மறைந்து விபரீத ராஜ யோகத்தை உண்டு பண்ண இந்த நேரத்தில் 1 4 புதனோடு சேர்ந்து புதாதித்ய யோகம் பெறும் இந்த வேளையிலே ராசியிலே யார் இருக்கா? 6க்குடைய செவ்வாய் வக்கரம் பெற்று அமருகிறார். கடனை ஃபுல்லா அடைக்க போறீங்க. மிதுன ராசிக்காரர்கள் யாரெல்லாம் கடன் பட்டீர்களோ நீங்களே ஃபோன் பண்ணி ஹலோ ஹலோ கடங்கார் அம்மா, நீங்கள் இன்னைக்கு காலைல வந்து கடன் வாங்குறேன், நீங்கள் வரவே இல்லை என்று நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு கடன் கொடுப்பீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஃபோக்கஸ்டாக கடன் அடைப்பீங்க. சார், உலகத்திலேயே பெரிய ஈஸியான வேலை கடன் அடைக்கிறது தான். ஆனால் ஒரே ஒரு விஷயம், கடனை அடைக்கணும்னு நீங்கள் நினைக்கணும், அவ்வளோதான். அதை நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா, நான் அடிக்கடி எல்லாருக்கும் சொல்லுவேன், முன்னுக்கு வர்றது பெரிய கஷ்டமே கிடையாது. முன்னுக்கு வரணும்னு நீங்கள் நினைக்கணும். நீங்கள் நினச்சிட்டே செஞ்சிருவீங்க. ஆனால் அதை நினைக்க மாட்டேங்கிறீங்களே, அதான ப்ராப்ளம். 8ஆம் வீட்டிலே சூரியனும் புதனும் சேர்ந்து புதாதித்ய யோகத்தை கொடுத்து உங்களுடைய புத்தியை ஷார்ப் பண்ணுறாங்க, உங்கள் பிரைட் பண்ணுறாங்க. நம் புலன்கள் என்பவை நம் புத்துணர்ச்சி பெறுவதற்காக. அதிகபட்சம் உங்களோட பொழுதுபோக்கு என்னவா இருக்கணும்? நல்லா தூங்குறதா இருக்கணும், அவ்வளோதான். எந்திரிக்கும் போது உங்கள் புலன்கள் எல்லாம் புத்துணர்வாக இருக்கணும், எந்திரிச்சு வேலை செய்யணும். புலன்களை நஷ்டப்படுத்துகின்ற எதுவும் உங்களுக்கு பலன் அளிக்காது. நான் ஒரு 1000 பேரை பார்த்தவன் சொல்றேன், புலன்களை நஷ்டப்படுத்தியவர்கள் வாழ்க்கையை நஷ்டப்படுத்திக் கொள்கிறார்கள். இந்த புலன்கள் என்பவை நாம் மகிழ்ந்து கொண்டாட. ஸோ 8ஆம் வீட்டிலே சூரியன் வந்து மாபெரும் புகழையும் யோகத்தையும் தரும் பொழுது இந்த புகழ் தரும் போதை, நிறைய பேர் பண்ற தப்பே என்னன்னா, இந்த புகழ் தரும் அந்த ஹெட் வெயிட் வந்துடக்கூடாது. நான் தான் அப்படிங்கிற எண்ணம், நான் என்பது ஒருமையில் மட்டுமே இருக்க வேண்டும். நான் என்பது பன்மையாகும் பொழுது வரும் பிரச்சனை அதுதான். இந்த நான் அப்படிங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. வெளியே நாம் அப்படின்னு தான் சொல்றோம், இந்த மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. உங்களுக்கு சுக்கிரன் 5 கூடிய யோகாதிபதி உச்சமடைகிறார். ஒரு தேவதை பிறக்கப் போகிறாள், அழகான ஒரு பெண் குழந்தை பிறக்க போகுது. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் 5 கூடிய உச்சம் பெறும்போது மாபெரும் யோகங்களை அடைகிறீர்கள். வீடு வேணுமா? சாங்ஷன்டு. வண்டி வேணும், வாகனம் வேணும், sanction sanction, approved approved approved. கடவுள் அப்ரூவ் பண்ணிட்டே இருக்கார். எதை கேட்டாலும் அப்ரூவ்டு தான். வீடு, வண்டி, வாகனம், குழந்தை, கல்யாணம், எதை கேட்டாலும் அப்ரூவல் அப்ரூவல் அப்ரூவல். காரணம் 5 குடையவன் உச்சம் பெறுகிறான். அதே சுக்கிரன் தான் 12 குடையவனாகவும் இருக்கிறான். இல்லற வாழ்க்கை, சில பேருக்கு செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனை சார், அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது சார், அதெல்லாம் சரியாகும். இந்த மாதம் உங்களுடைய மாதம். கணவன் மனைவிக்குள்ள இன்டிமசி உருவாகும். சார் படுக்கிறதே 12:30 1 மணிக்கு தான் சார். எத்தனை பேருக்கு ஷார்ப்பாக 11 மணி 10, இப்பெல்லாம் 10:30 மணிக்கு படுக்கிறேன்னு சொன்னால் சிரிக்கிறாங்க.
படுக்கிறதே 12:30 1 மணிக்கு தான். காலையில் எந்திரிச்சிடுறது 6 மணிக்கெல்லாம். இதில் எங்கிருந்து இல்லற வாழ்க்கையாவது இல்லறம் இல்லாத வாழ்க்கையாவது? இந்த 12ஆம் வீட்டுக்கு அதிபதி உச்சமடையும் பொழுது உங்கள் உடல் நலனை பேணுகிறார். டாக்டரும் சொல்லி சொல்லி டயர்ட் ஆயிட்டாங்க. நீங்கள் நடக்கணும், நீங்கள் சாப்பிடணும், நீங்கள் தூங்கணும். அவன் எவ்வளோ தான் சொல்லுவான் நினச்சி பாருங்களேன். நம்ம தான் பண்ணுறதே கிடையாது. நம்ம நல்லா சாப்பிட்றதும் கிடையாது, நான் வாக்கிங் போகிறதும் கிடையாது, நம்ம தூங்குறதும் கிடையாது. 12 குடையவர் என்பது இல்லற சுகங்களை நோக்கிய உண்மையானது. Sound mind in a sound பாடினா, sound mind in a sound body. ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் ஆக்கப்பூர்வமான உடலிலிருந்து தான் வருகிறது. ஆக்கப்பூர்வமான உடல், தைரியமான. ஸோ அப்போது அந்த உடம்பை வலுப்படுத்தக்கூடிய விஷயங்கள். சில பேர் ஜிம்முக்கு போவீங்க, சில பேர் எக்ஸசைஸ் ஃபிட்னஸ் எல்லாம் பண்ணுவீங்க. இதெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ண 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 உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய எனர்ஜி லெவல்ங்கிறது அதிகமாகும். நம்மை நாம் தான் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். நம்ம யாரும் புதுசாக வந்து புதுப்பிச்சுக்க மாட்டாங்க. ஸோ 5 கோடியின் உச்சமாகும் பொழுது யோகங்களை பெறப்போகிறீர்கள். சிறந்த மோட்டிவேஷன் கோட் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. நீங்கள் நல்ல மோட்டிவேஷனாக ஆகிறதுக்கான ஒரே வழி, நீங்கள் என்று அவமானப்பட்டீர்களோ அந்த நாளை ஒரு நிமிடம் நினையுங்கள். ஒரு செகண்டில் மோட்டிவேட் ஆகிடுவீங்க. மோட்டிவேட் ஆகிறதுக்கு வீர அலெக்சாண்டருக்கு அதெல்லாம் நீங்கள் படிக்க வேண்டாம். மோட்டிவேட் ஆகிறதுக்கு நீங்கள் என்று ரொம்ப வருத்தப்பட்டீங்களோ, பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கலங்கி நின்னீங்களோ, அந்த நாளை ஒரு நிமிஷம் நினைங்க, நீங்கள் மோட்டிவேட் ஆகிடுவீங்க. ஸோ 12 கோடியின் உச்சமாகும் பொழுது விரையாதிபதி அப்போ என்ன ஆகிற சுப செலவுகளை தருகிறார். தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணுவீங்க, வண்டி வாசல் வீடுன்னு வாங்குவீங்க. சில பேர் ஒய்ஃபுக்கு வளகாப்பு போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. ஒரே சுப செலவு தான். வீட்டில் மங்கள சத்தம், பாக்யா லக்ஷ்மி பாரம்மா நம்ம மணி அப்படியே ஒரே வாழ்க்கையை மகிழ்ந்து கொண்டாட போறீங்க. இசைக்கலைஞர்கள்லாம் கௌரவிக்கப்பட போறீங்க, ஓவிய கலைஞர்கள்லாம் கௌரவிக்கப்பட போறீங்க. ஒரே பாட்டு, இசை, கலை. சுக்கரன்ட்ட ஒரு நல்ல விஷயம் என்னன்னா ஆர்டிஸ்ட் அவன். அந்த ஆர்டிஸ்ட் ஆர்ட் வரும் உங்களுக்கு, கலை, எதையும் ரசிப்பீர்கள். வாழ்வை நாம் ரசிக்கத்தானே தவறு விடுகிறோம். ஸோ அப்போது அந்த கூட உச்சமாகும் போது இதெல்லாம் நடக்கும். ஸோ மிதுனராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதும் குடும்பம் தான், ஃபேமிலி தான், புகழ் தான், பெருமை தான், கர்வம் தான், கௌரவம் தான். என்ஜாய் பண்ண போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக்கோங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொண்டு பங்கு பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.